ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாமந்தி ஆஃபர் வந்து நம்மளோட JSR hitech நர்சரியில் போஸ்ட் போட்டிருந்தாங்க. அதை பார்த்துட்டு ஏகப்பட்ட பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் போட்டு வாங்கியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் பேக்கிங் வந்து எந்த மாதிரி வந்து பேக்கிங் பண்ணி அனுப்புனுங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக இந்த ஒரு வீடியோ பதிவு போட்டிருக்கு. நீங்கள் வந்து கிளியர் கட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ஐடியா கிடைக்கும். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அனுப்பக்கூடிய பார்சலெல்லாம் எந்த மாதிரி பேக்கிங் இருக்கும், எந்த மாதிரி வந்து பேக்கிங் பண்ணி அனுப்புகிறாங்க அப்படின்றது ஒரு டவுட்டு வந்து உங்களுக்கு இருந்துச்சுன்னா கிளியர் கட்டாக நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஒரு வீடியோ பதிவு ஃபுல்லாக வந்து பாருங்கள். எல்லா பிளான்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா எங்ககிட்டே இருக்கக்கூடிய எல்லா பிளான்ட்டுமே ஃப்ரெஷ் கண்டிஷனில் இருக்கும்போது தான் நாங்கள் வந்து அனுப்புவோங்க. நீங்கள் வந்து எந்த குறையும் சொல்லாத மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அனுப்புவோங்க. கிட்டத்தட்ட ஒரு 200 பேக்கெட்ஸ் மேலே வந்து இப்போ காட்டுறோம் பாருங்கள். இந்த ஒரு வீடியோவில் வந்து ஒரு 200 பேக்கெட்ஸ் மேலே இருக்கும். எல்லாமே கலர் வைஸாக தனித்தனியாக டேக் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா அனுப்பி வச்சுருந்தேங்க. எல்லாமே ஃப்ரெஷ் கண்டிஷனில் தான் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்தாங்க. வாங்கின அத்தனை பேரும் வந்து பார்த்திங்கன்னா சாட்டிஸ்ஃபைடு ஆனாங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஃபீட்பேக் வீடியோஸ் எல்லாம் ரெகுலராக வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து போட்டே தான் இருப்பாங்க. நம்மளோட சேனலில் பார்க்காதவங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் எதுக்காக வந்து பார்க்கணும் அப்படின்னு நான் சொல்ல வரேன்னா, நம்மளுடைய நர்சரியை பொறுத்தவரையிலையும் நீங்கள் வாங்கக்கூடிய பிளான்ட்டு எந்த மாதிரி இருக்கும், எந்த மாதிரி குவாலிட்டியில் இருக்கும் அப்படின்னு நீங்கள் ஒரு ஐடியாவில் வந்து இருந்தீங்கன்னா தான் ரெகுலராக எப்போவுமே பிளான்ட்டெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணுவீங்க. ஸோ அதுக்காக தான் ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கறதுக்காக தான் இந்த மாதிரி வீடியோ பதிவெல்லாம் அடிக்கடி நம்மளோட சேனலில் போடுறாங்க. ஸோ நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களுக்கு ஒரு டவுட்டாகவும் இருக்கும், நம்மளுடைய நர்சரியில் வந்து வாங்கின பிளான்ட் எந்த மாதிரி இருக்கும், எந்த கண்டிஷனில் இருக்கும் அப்படின்ற மாதிரி காமனான டவுட்டெல்லாம் வந்து இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து கிளியர் பண்ணுறதுக்காக தான் பார்சல் வந்து நாங்கள்லாம் எப்படி அனுப்புகிறாங்க அப்படின்றதுக்காக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி வீடியோ பதிவெல்லாம் போடுறாங்க. நம்மளுடைய நர்சரியில் இந்த மாதிரி பிளான்ட் மட்டும் இல்லை, மற்ற ஏகப்பட்ட பிளான்ட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேல் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ அதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா எல்லா வீடியோ பதிவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கிளியர் கட்டாக வந்து பார்த்திங்கன்னா கேட்லாக் இருக்கக்கூடிய லிங்க் வந்து கொடுத்துருப்பாங்க. அது கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா என்னென்ன பிளான்ட் அவைலபிள் இருக்குது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு கேட்லாக் மாதிரி வந்துடும். ஸோ அதை ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஆஃபரும் அடிக்கடி நம்மளுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா ரெகுலராக போட்டுட்டு வருவாங்க. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா தொடர்ந்து நம்மளோட சேனலை வந்து வாட்ச் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் போடக்கூடிய ஆஃபரெல்லாம் அடுத்தது என்னென்னு உங்களுக்கு தெரிய வரும். நம்ம அடுத்த ஒரு வீடியோ பதிவில் பார்க்கலாம்.